அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் Nagercoil மெயின் சிட்டிக்குள்ளே சன் சிட்டியில் தான் ஒரு DTCP approval plot விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்னுடைய பிளாட்டு தான், 67ஆம் நம்பர். வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. மொத்தம் 3 சென்ட் பூமி. நல்ல ஸ்கொயரான பூமி. உடனே வீடு கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம். மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிளாட்டு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா என்னுடைய நம்பரு 9894154580, இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிடலாம். 33 அடி தார் சாலை வசதியோடு இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தெங்கமம் ஜங்ஷன் பக்கத்தில், பறக்க ஜங்ஷன் பக்கத்தில் அப்ரூவல் பிளாட்டு பார்த்தீங்களா இந்த பிளாட்டை வாங்கலாம். ரெண்டு ஜங்ஷனுக்கும் சென்டரில் தான் இந்த சன் சிட்டி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, வீடு கட்டக்கு, அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கக்கு அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.